ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளதைத் தொடர்ந்து தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளராக தற்பொழுது எம்பியாக உள்ள சி என் அண்ணாதுரை மீண்டும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அதைத் தொடர்ந்து திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டம் அமைச்சர் எ வ வேலு தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி, எம்எல்ஏக்கள் மு பெ கிரி, பெ சு தி சரவணன் கலந்து கொண்டனர். வேட்பாளர் சி என் அண்ணாதுரை தமிழக முதலமைச்சர் திமுக தலைவர் மு க ஸ்டாலினுக்கும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலுவிற்கும் நன்றி கூறி அனைவரிடமும் வாக்கு சேகரித்தார். மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் டாக்டர் ஏ வ வே கம்பன், மாவட்ட துணைச் செயலாளர் பிரியா விஜயரங்கன், மாவட்ட பொருளாளர் பன்னீர்செல்வம், நகர செயலாளர் கார்த்தி வேல்மாறன் மற்றும் தோழமை கட்சியினர் கலந்து கொண்டனர்.